பிப்ரவரினாலே உலகம் முழுக்க காதல் மாதம். பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டேவாக உலகம் முழுக்க கொண்டாடப்படுகிறது. வேலண்டைன்ஸ் டேவுடைய தோற்றம், இன்றைய நிகழ்வு, அது எல்லாமே வந்து அதை பற்றிலாம் வந்து கதைகளே தேவை கிடையாது. வேலண்டைன்ஸ் டே என்பது கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நாள். இது நாள் வரைக்கும் சங்கிகள் வேலண்டைன்ஸ் டேவை கொண்டாடினதில்லை. ஆனால் தமிழ்நாட்டு சங்கிகள் கொண்டாட தொடங்கி இருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நாங்கள் எங்கள் கதவை திறந்தே வச்சிருக்கிறோம் அப்படின்னு ரொமான்டிக்காக அதிமுகவை பார்த்து amitshah கொடுத்த சிக்னல் தான் இதற்கு காரணம். amitshah மட்டும் கிடையாது, நிறைய எதிர்க்கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் வேலண்டைன்ஸ் டே மூடோட தான் அவர்கள் இந்த மாதத்தை வந்து கடந்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் யாரோட யார் ஜோடி சேர்ந்துக்கலாம் அப்படின்னு புரியாமல் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலுடன் பார்த்து கொள்கிறார்கள். அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. சில நாட்களுக்கு முன்னாடி தான் பாஜகவோடு எங்களுக்கு காதலும் இல்லை, ஒரு கன்றாவியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு edapadi palanisamy அறிவித்து இருந்தார். ஆனாலும் கூட சேது படத்தில் விக்ரம் அபிதாவை துரத்தி துரத்தி முரட்டுத்தனமாக லவ் பண்ணுவார். அந்த ரேஞ்சு முரட்டுத்தனத்தோடு அதிமுகவை பாஜக லவ் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு சிக்னல் தான் amitshah கொடுத்துருக்கிறது. amitshah என்ன சொல்லியிருக்காரு? நான் என்னுடைய கதவை எப்பவும் திறந்து வச்சிருக்கேன், எப்போ வேணாலும் edapadi palanisamy, வேலுமணி, ஜெயக்குமார் இவங்கெல்லாம் தாராளமாக வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதிமுகவுக்கோ பாஜக மீது இப்போது காதல் இல்லை, அந்த காதல் கசந்து போய்விட்டது. மாறாக அவர்கள் பாமகவை காதலிக்க தொடங்கி இருக்கிறார்கள். பாமகவோ டிமிக்கி கொடுக்குறதுல ரொம்ப பெட்டர். இந்த மாதிரியான மேட்டரெல்லாம் வந்து கடந்த கால தேர்தல்களிலே பார்த்துருக்குறோம். பாமக எல்லா இடத்துக்குமே வந்து சிக்னல் கொடுப்பாங்க, எல்லாருக்குமே வந்து கூப்பிடுவாங்க. ஆனால் யார்கிட்ட போய் சேர்றது அப்படிங்கிறதுல அவங்க சில கணக்கு வழக்குகள் வைச்சிருப்பார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் அதிமுகவின் தூதுவராக திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் நின்று சண்முகம் போய் பார்த்துருக்கார். முன்னாள் அமைச்சர் சண்முகம் போய் பாமக தலைவர் ராமதாஸ் அவர்களை வந்து போய் பார்த்திருக்கிறார். இருந்தாலும் ராமதாஸ் பிடி கொடுக்காமல் இருக்கிறார். அவர் என்னன்னா இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்றுன்னு ரெண்டு கதவை திறந்து வைத்திருக்கிறார். அதாவது அதிமுக அதிக சீட்டுகள் கொடுத்தால் அதிமுக சைடு போவது, பாஜக அதிக சீட்டுகள் கொடுத்தால் பாஜக சைடு போவது. அது மட்டும் இல்லாமல் மந்திரி பதவி வேணும், மத்தியில் மந்திரி பதவி வேணும், ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதை யார் ஆஃபர் பண்ணுறாங்களோ அவங்க தான். இதில் வந்து திருவிழாலெலாம் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து வளையல் கிளையெல்லாம் நிறைய ஏகத்துக்கோ கிஃப்ட்டு வாங்கி கொடுக்குற மாமா பையனை தான் அது கரெக்ட் பண்ணும். அந்த மாதிரி தான் பாமக இருக்கிறது. இதில் தேமுதிகவுடைய க்ரஷ் யாருன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே அது பாஜகவாக தான் இருந்திருக்கிறது. 2014 இருந்தே பாஜகவுடன் தான் ஒரு கிரஷ் வந்து தேமுதிகவுக்கு எப்போதுமே இருக்கிறது. இருந்தாலும் தேமுதிகவோடு மற்ற கட்சிகள் கூட்டணி போடலாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட தேமுதிக தன்னை காதலிக்கலாம் கூட பரவாயில்ல, பாஜகவை வந்து நான் வந்து இறுதி வரை காதலித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு இதய முரளி கணக்காக அடம் பிடித்து கொண்டு இருக்கிறது. ஒரு முரட்டு சிங்கிளாக தான் தேமுதிக எப்பவுமே இருக்கிறது. இதில் இன்னொரு விதமான புதுமையான ஒரு லவ்வர் ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம GK Vasan. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுகவும் பாஜகவும் ஆகாதனாலும் அதிமுகவையும் பாஜகவையும் சமதூரத்தில் வைத்து காதலிப்பேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் சேதுபதி நடித்த ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அந்த படத்தில் வந்து நயன்தாரா சமந்தா ரெண்டு பேரையும் ஈக்குவலாக லவ் பண்ணுவார். அந்த மாதிரி GK Vasan ஈக்குவலாக லவ் செய்து கொண்டிருக்கிறார். அநேகமாக தேர்தலில் அதிமுக கிட்ட ஒரு தொகுதி, பாஜக கிட்ட ஒரு தொகுதி அப்படின்னு வாங்கி ரெண்டு தொகுதியில் அவர் நிற்பாரோ, நின்று இந்திய ஜனநாயகத்தையே ஆச்சரியப்படுத்துவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. மேலும் அதிமுகவை லவ் செய்வதற்கு நிறைய கட்சிகள் தயாராக இல்லை அப்படிங்கிறதா இப்போது இருக்கக்கூடிய ஒரு நிலவரமாக இருக்கிறது. பாமக டிமிக்கி கொடுத்து கொண்டே இருக்கிறது. தேமுதிக நான் ஆட்டைக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. மேலும் இப்போது அதிமுகவுடன் கூட்டணியாக இருக்கக்கூடிய கட்சிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி பாரதம்னு ஒரு கட்சி, அந்த கட்சி வந்து அரக்கோணத்தில் இருக்கிறது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா SDPI என்கிற ஒரு கட்சி, நெல்லை முபாரக் வந்து அந்த கட்சியின் சார்பாக அதிமுகவுடன் உடன்பட்டு போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். இந்த ரெண்டுமே வந்து லெட்டர் பேடு கட்சிகள் தான் அப்படிங்கிறதுனால ஏதாவது வெயிட்டாக ஒன்றை வந்து மடக்கி போடணும் அப்படின்னு edapadi முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த வெயிட்டான ஃபிகராக நான் தான் இருக்கேனே, என்னை விட்டுட்டு ஏன் அங்கெல்லாம் போகிறான் மாமோய் அப்படின்னு சொல்லிட்டு தான் amitshah இன்று தினத்தந்தி பேட்டியில் கேட்டிருக்கிறார். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு தேர்தல் மட்டுமே உச்சரிக்கப்படக்கூடிய சில ஃபிகர்கள் உண்டு. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் பச்சைமுத்து பாரிவேந்தர், ஏசி சண்முகம், இது போன்ற கைகள் எல்லாம் வந்து மற்ற நேரங்களில் இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களா அப்படின்னே தெரியாது. ஆனால் தேர்தல் நேரத்தில் மட்டும் அவங்கக்கிட்ட ஒரு கட்சி இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். அவங்க கட்சியை பற்றிய செய்திகள் வரும். அந்த கட்சிகள் எல்லாமே வந்து பாஜக கூட்டணியிலையோ அல்லது அதிமுக கூட்டணியிலையோ அவங்க தாமரை சின்னத்திலையோ ரெட்டலை சின்னத்திலையோ நிற்பாங்க. அது போன்ற ஆட்களும் உண்டு. இவை எல்லாம் தவிர்த்து விட்டு பார்த்தால் ஒரு மொரட்டு சிங்கல் ஒருவர் இங்கே உண்டு. அந்த மொரட்டு சிங்கல் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம seeman தான். சீமானுக்கு இந்த மாதிரி கூட்டணிகளில் விருப்பமே கிடையாது. கூட்டணிகளில் சீமானை சேர்த்துக்கிறதுக்கும் யாருக்கும் விருப்பம் கிடையாது. அதனால் இந்த தேர்தல் மட்டும் கிடையாது, எந்த தேர்தல் வந்தாலும் சரி seeman ஜோடியே இல்லாமல் தனித்து சிங்கிளா தன் கையே தனக்குதவின்னு தான் நிற்பார் அப்படின்னு நாம் தமிழர் தம்பிகள் சொல்கிறார்கள். இப்படியாக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் ஏகத்துக்கும் இந்த மாதிரி அணிமாறி அணிமாறி ஜோடி சேர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். யாரு யாருடன் ஜோடி சேர போகிறார் அப்படிங்கிறது கடைசி வரைக்குமே நமக்கு தெரியாமல் போயிடும் போல் இருக்குது. இப்போ GK Vasan மாதிரி அதிமுகவோடய நாங்கள் கூட்டணி, பாஜகவோடய நாங்கள் கூட்டணின்னு சொல்லிக்கக்கூடிய ஆட்களும் இருக்கிறார்கள். நாங்கள் யாரோடைய கூட்டணியே சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குகளை ஏதாவது ஒரு கூட்டணிக்கு பிரித்து கொடுக்கறதுக்காகவே தேர்தலுக்கு தேர்தல் களமாடி கொண்டிருக்கக்கூடிய seeman போன்ற ஆட்களும் இருக்கிறார்கள். எனிவே எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பின்னூட்டத்தில் கமெண்ட்ல உங்களோட வேலண்டைன் எந்த கட்சி அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து சொல்லலாம்.